தூய தியோடோசியஸ். மடத்துறவி தியோடோசியஸ் இப்போதைய துருக்கி நாடு எனப்படும் கப்பதோக்கியாவில் காரிசுஸ் என்னும் இடத்தில் நானூற்றி இருபத்தி மூன்றில் மலர்ந்த மலர் இவர். சிறு வயது முதலே ஆபிரகாம் மீது தீரா நேசம் கொண்டிருந்தார். அனைத்தையும் விட்டுவிட்டு கடவுளை பின்தொடர்ந்த ஆபிரகாமின் செயல் இவருக்கு இவரது மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இளம் வயதிலேயும் மிகவும் பக்தியோடு வளர்ந்த இவர் ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்றபோது அங்கு குருவானவர், நீ நிறைவுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன் உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்னர் வந்து என்னை பின்தொடர் என்ற இயேசுவின் வார்த்தை குறித்து போதித்துக் கொண்டிருப்பதை கேட்டு உள்ளம் தொடப்பட்டு தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு இறை பணியை செய்ய புறப்பட்டார். தொடக்கத்தில் இவர் லாஞ்சினுஸ் என்னும் துறவியிடத்தில் சீடராக இருந்து பயிற்சிகள் பெற்று வந்தார். அப்போதெல்லாம் இவர் முதுபெரும் தந்தை ஆபிரகாம் மீது மிகுந்த பக்தி கொண்டு அவரை போன்று ஆண்டவருக்காய் எல்லாவற்றையும் துறந்து வாழ நினைத்தார். லாஞ்சினுஸ் என்ற அந்த துறவியிடத்திலிருந்து முழுமையாக பயிற்சி பெற்ற பின்பு தியோடோசியஸ் எருசலேம் நகரின் ஆயராக உயர்த்தப்பட்டார். ஆனால் அந்த பொறுப்பு தாழ்ச்சியோடு பணி செய்வதற்கு தனக்கு தடையாக இருக்கின்றது என்பதை உணர்ந்த தியோடோசியஸ் ஆயர் பதவி உதறி தள்ளிவிட்டு கதிஸ்முஸ் என்ற இடத்தில் துறவற மடம் ஒன்றை அமைத்து அதில் வந்து சேர்ந்த இளைஞர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து வந்தார். இதில் சிறப்பு என்னவென்றால் இவர் தன்னுடைய துறவற மடத்தில் சேர வேண்டும் என்று யாரையும் அழைக்கவில்லை. இவருடைய முன்மாதிரியான வாழ்க்கையை பார்த்துவிட்டு நிறைய பேர் இவருடைய துறவற மடத்தில் சேர்ந்தார்கள். இவர் தன்னுடைய மடத்தில் சேர்ந்தவர்களுக்கு வெறும் ஆன்மீக பயிற்சிகள் மட்டுமல்லாமல் நோயாளிகள், அனாதைகள், கைவிடப்பட்டோரை கவனித்துக் கொள்வதற்கும் பயிற்சிகள் அளித்து வந்தார். இவர் உதவி என்று தன்னிடத்தில் வந்தவர்களுக்கு முகம் கோணாமல் உதவிகள் செய்து வந்தார்.
தன்னிடம் இருந்த உணவை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்து அளித்து வந்தார். இவ்வாறு இவர் மக்களின் இன்பத் துன்பங்களில் பங்கு கொண்டு அவர்களில் ஒருவரானார். இப்படிப்பட்டவர் தன்னுடைய நூற்றி ஐந்தாவது வயதில் அஞ்சூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவரது நினைவு நாள் ஜனவரி பதினொன்று ஆகும். ஜெபம். அன்பு என்னும் வார்த்தையை எங்களுள் விதைத்த இறைவா, தன்னிடம் உதவியென்று வந்தவர்களுக்கு முகம் கோணாமல் உதவிகள் செய்து ஏழை மக்களின் வாழ்வை மலரச் செய்த இப்புனிதரின் வாழ்வை முன்மாதிரியாக கொள்வதோடு மட்டுமல்லாமல் நாங்களும் எங்களிடம் இருப்பதை பகிர்ந்து வாழும்போது இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதை உணர்ந்து பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டிய வரங்களை எங்களுக்கு அளித்தருளும். ஆமீன். தூய தியோடோசியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.